இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்று தவக்காலத்தின் இரண்டாவது ஞாயிறு. இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய உருமாற்ற பெருவிழாவை பற்றி சிந்திக்கின்றோம். உருமாற்ற பெருவிழா என்று நினைத்து பார்க்கின்ற போதே அது ஒரு மலையில் நடந்தது என்று நினைத்து பார்க்கிறோம். மூவர் இருந்தார்கள். இயேசுவும் இருந்தார், அங்கு மோசேயும் இருந்தார், எலியாவும் இருந்தார் என்று விவிலியம் சொல்கிறது. இந்த மூவருமே மலையோடு மிகவும் தொடர்புடைய நபர்கள். மோசே எடுத்துக்கொண்டால் சீனாய் மலையிலே மோசேக்கு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அங்குதான் ஆண்டவரிடமிருந்து அந்த பத்து கட்டளைகளை பெற்றுக்கொண்டார். எலியாவை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒரேபு மலையில்தான் எலியா ஆண்டவருடைய பிரசன்னத்தை கண்டு கொண்டார். இவர் பயந்து ஓடி, ஆகாப்புக்காக பயந்து ஓடி ஒளிந்து கொண்ட போது, அந்த மலையின் மீது ஒளிந்து கொண்ட போது அங்கு கடவுளுடைய பிரசன்னத்தை உண்மையாக எலியா அங்கு கண்டு கொண்டார். இன்று தாபோர் மலையில் ஆண்டவர் இயேசு உருமாற்றம் அடைகிறார். இங்கு ஆண்டவர் இயேசுவுக்கும் மலையோடு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. ஜெபிப்பதற்கு எப்பெல்லாம் ஆசைப்பட்டாரோ அப்போது மலையில் தனியாக இருந்து அவர் ஜெபிப்பதை பார்த்திருக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உருமாற்ற நிகழ்வு நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது, எதை இந்த நாளில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூட இந்த நாளில் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். ஆண்டவர் இயேசுவுக்கு முதலிடம் கொடுப்பவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய படிப்பினையாக இந்த நாளிலே, அதாவது இந்த இயேசுவின் உருமாற்ற பெருவிழாவிலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு இயேசுவுக்கு முதலிடம் கொடுப்பவர்களாக நாம் பயணிக்க முடியும்? தந்தையாம் கடவுள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்கிறார், இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு நீங்கள் செவி சாயுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். தந்தையாம் கடவுள் செவி சாயுங்கள் அப்படின்னு சொன்னப்ப அங்க மூன்று பேர் இருந்தாங்க. எலியா இருந்தாரு, மோசே இருந்தாரு, ஆண்டவர் இயேசு இருந்தாரு. அப்ப யாருக்கு சொல்லியிருப்பாரு? ஒரு கன்ஃபியூஷன் வந்திருக்கும். ஆனா விவிலியம் மிக தெளிவாக சொல்கிறது, இந்த குரல் கேட்ட பொழுது அங்கு இயேசு மட்டும்தான் இருந்தார் என்று விவிலியம் சொல்கிறது. அப்ப இந்த குரல் கேட்ட போது இயேசு மட்டும்தான் இருந்தார். அப்ப நம்ம வாழ்க்கையினுடைய போக்கஸ் யாரா இருக்கணும்? கொடுக்க வேண்டிய முதலிடம் இயேசுவுக்கு மட்டும்தான் இருக்கணும். இன்றைய நாம் எல்லோருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இறைவாக்கினர்களுக்கு, அப்போஸ்தலர்களுக்கு, புனிதர்களுக்கு என்றெல்லாம் பல்வேறு விதத்தில் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இங்கு எலியாவும் மோசேயுமாக இருக்கிறார்கள். மோசே என்பவர் கட்டளைகளின் சாராம்சமாக இருக்கிறார். இங்கு எலியா என்பவர் இறைவாக்கினர்களின் முதன்மை இறைவாக்கினராக இருக்கிறார். அப்ப எலியாவாக இருக்கலாம், மோசேவாக இருக்கலாம், அல்லது நாம் வாழ்வில் பின்பற்றுகிற புனிதர்களாக இருக்கலாம், அப்போஸ்தலர்களாக இருக்கலாம். எல்லோரையும் விட நம்ம போக்கஸ் யாரு மேல முதல்ல இருக்கணும்? It's on Jesus. இயேசுவின் மீது மட்டும்தான் நமது முக்கியத்துவம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நாளில் இந்த நற்செய்தி நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஏனால் அந்த குரல் கேட்டபோது அங்கு இயேசு மட்டும்தான் இருந்தார் என்று விவிலியம் சொல்கிறது.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்க்கையில இயேசுவுக்கு எந்த எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? வாழ்க்கையில் பல நேரத்தில் புனிதர்களுக்கும் அவருடைய போதனைகளுக்கும் வழிகாட்டுதல்களுக்கும் அறிவுறுத்தல்களுக்கும் நாம் கண்டிப்பாக செவி கொடுக்க வேண்டும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் நம் கடவுள் என்பதை ஒவ்வொரு நாளும் நம் மனதில் வைத்துக் கொண்டு இயேசுவை நம் கண்முன் வைத்து பதிய வைத்து நம் வாழ்வில் எப்போதும் பயணிக்கிற போது நம் வாழ்வை சிறப்புற இருக்கும் என்பதைத்தான் ஆண்டவர் இயேசுடைய இந்த உருமாற்ற நிகழ்வு தன்னையே ஒரு மிகப்பெரிய ஒளியாக இந்த உலகிற்கு காட்டிய தேவன் என்று நமக்கு அந்த மகிமையும் எடுத்துரைத்திருக்கின்றார். இரண்டாவதாக பார்க்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து தந்தையாம் கடவுள் சொல்கிறார், இவருக்கு செவிசாயுங்கள் என்று சொல்கிறார். திருமுழுக்குல பார்க்கலாம். தந்தையாம் கடவுள் திருமுழுக்கில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொன்னார், இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு? இவர்தான், இவர் என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு நீங்கள் செவிசாயுங்கள் அப்படின்றார். அப்ப அங்கே அங்கே நான் பூரிப்படைகிறேன் சொன்ன கடவுள் இங்கு செவி சாயுங்கள் அப்படின்றார். தந்தையாம் கடவுள் எதற்காக இப்படி ஒரு வார்த்தை? நாம் ஆண்டவருக்கு செவி சாய்ப்பவர்களாக இருக்க வேண்டும். தூய பவுலடிகளார் இவ்வாறு சொல்கிறார். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் பதினொன்று இறை வார்த்தை ஒன்று சொல்கிறது, நான் கிறிஸ்துவை போல் நடப்பது போன்று நீங்களும் என்னை போல் நடங்கள். பவுலடிகளார் அருமையா சொல்றார் இல்லையா? கடவுளை பிரதிபலிப்பதற்காக, கடவுளை பின்பற்றுவதற்காக, கடவுள் போல் நடப்பதற்காக, இந்த உலகில் வாழ்ந்து காட்டுவதற்காக நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, செவி சாய்ப்பது என்பது ஏதோ கேட்டுக்கொண்டிருப்பதற்காக அல்ல, வாழ்ந்து காட்டுவதற்காக என்பதை இன்றைய ஆண்டவர் இயேசுடைய உருமாற்ற நிகழ்வு நமக்கு மிகவும் சிறப்பாக எடுத்துரைக்கின்றது. மூன்றாவதாக பார்க்கிறோம், இந்த உருமாற்றம் நிகழ்வு என்பது இயேசு தன் பாடுகளை நோக்கி சந்திக்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஏனால் இயேசுவுக்கு இந்த உருமாற்றம் தான் மையம். இதற்கு முன்னால் அவர் எத்தனையோ புதுமைகள் செய்தார், சுகமாக்கி குணப்படுத்தினார், உணவுகள் கொடுத்தார், பரிமாறினார், அவர்களை சந்தோஷமாக வைத்திருந்தார். ஆண்டவர் இயேசுவோடு மிகப்பெரிய கூட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் இதற்கு பிறகு அவர் முதல் முறையாக அவருடைய பாடுகளை பற்றி, இறப்பை பற்றி, துன்பத்தை பற்றி, வேதனையை பற்றி அறிவிக்கப் போகிறார். இன்னைக்கு எதற்காக எலியாவும் மோசேயும் வந்தார்கள்? ஆண்டவர் இயேசுவோடு பேசிக் கொண்டிருந்தார்கள். என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள்? ஆண்டவர் எருசலேம் பயணத்தை பற்றியும் அவருடைய இறப்பை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று விவிலியம் சொல்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி இறைவாக்கினர்கள் சொன்னவற்றின்படி, கட்டளைகள் அறிவுறுத்தியவற்றின்படி ஆண்டவர் இயேசு த சஃபரிங் சர்வன்ட், துன்புறும் இறைவாக்கினராக இயேசு கிறிஸ்து செல்லவிருக்கிறார். அவருடைய பயணம் எப்படித்தான் இருக்க போகிறது என்று இந்த உருமாற்ற நிகழ்வு நமக்கு எடுத்துரைக்கிறது. இயேசு கிறிஸ்து துன்பத்தை ஏற்பதற்கும் மகிமையில் துன்பத்தை ஏற்பதன் வழியாகத்தான் மகிமையில் பங்கு பெற முடியும் என்பதை சுட்டி காட்டுவதற்குமாகத்தான் இந்த நாள் குறிப்பிடப்படும். அதான் ஒவ்வொரு ஆண்டும் தவக்காலத்தின் இரண்டாவது ஞாயிறு இதை சிந்திக்கின்றோம். ஏன் தவக்காலம் என்பது ஆண்டவர் இயேசுவின் பாடுகளோடு நம்மை அர்ப்பணித்து தியானிக்கின்ற சிந்திக்கின்ற ஒரு புனிதமான காலம்தான் தவக்காலம். நாம் வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய மகிமையை பெற வேண்டும் என்றால் துன்பங்கள் வழியாகத்தான் மிகப்பெரிய மாட்சி இருக்கிறது என்பதை அறிந்து உணர்ந்து ஆண்டவருக்கு பின்னால் செல்லுகின்ற பிள்ளைகளாக இந்த தவக்காலத்தை நாம் பார்க்கின்ற போது, அதில் இறை அனுபவத்தை நாம் பெறுகின்ற போது நமது வாழ்விலும் கூட ஒரு மிகப்பெரிய மகிமையை கண்டுகொள்ள முடியும் என்பதை தான் இந்த நாளில் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உருமாற்ற பெருவிழா நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய உருமாற்றத்தில் பங்கு கொள்வோம். இந்த பங்கு கொள்தல் என்பது ஆண்டவரே நமக்கு எல்லாவற்றிலும் முக்கியத்துவம் என்பதை அவரை முக்கியத்துவப்படுத்துவோம். நமது வாழ்வில் எப்பொழுதும் அவரில் செவிசாய்ப்போம். அவரில் செவிசாய்ப்பது மட்டுமல்ல, அவரை போல் நடப்போம் என்பது துன்பத்தில் பங்கு பெறுவதின் அடையாளம்தான். அந்த பங்கு பெறுதல் என்பதுதான் மகிமையிலும் நமக்கு பங்கு உண்டு என்பதை நாம் நினைத்து பார்ப்பதற்கு, அந்த ஆண்டவரின் இயேசுவினுடைய உயிர்ப்பில் மகிமை கொள்வதற்கு, பங்கு கொள்வதற்கு ஏற்ற ஒரு தயாரிப்பு காலம்தான் இந்த புனித காலம், இந்த தவ காலம். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஜெபிப்போம், இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை இந்த காலத்திற்கு ஏற்றவாறு நம்மை பக்குவப்படுத்துவாராக. ஆமென்.